Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் நாம் கந்தபுராணத்தில் பங்குனி உத்திரத்தன்று பார்வதியின் திருமணம் எவ்வளவு சிறப்புடன் நடந்தது என்பது குறித்து சிந்திக்க இருக்கிறோம். முனிவர்கள் எழுவரையும் வழி அனுப்பிய பிறகு இமவான் தேவர்களின் சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்தான். திருமணத்திற்கு ஏற்ற மண்டபங்களையும் பந்தல்களையும் அமைத்திட வேண்டினான். விஸ்வகர்மா அனைவரும் வியக்கத்தக்க வகையில் கோபுரங்கள், நுழைவாயில்கள், மண்டபங்கள், பந்தல்கள் போன்ற அனைத்தையும் நிர்மாணித்தான். அழியாத கன்னிகை அம்பிகை வளர்ந்த நகரமாதலால் அந்த பகுதிக்கு கன்னிமாநகர் என்று பெயர் சூட்டினர். சிவபெருமானின் கைலை மலை கோவிலை போன்று விளங்கும் திருமண மண்டபத்தையும் அங்கு மணமக்களும் பிறரும் அமர்வதற்கான சிறப்பு இருக்கைகளையும் இனிதே நிறுவினான் விஸ்வகர்மா. ஸ்ரீதரன் என்னும் திருமால், பிரம்மன் முதலான தேவர்கள், பெரும் தவசிகளான முனிவர்கள் ஆகிய அனைவரையும் தங்கள் துணைவியரோடு உமையவள் திருமணத்தை காண அழைப்பு விடுத்து தூதரை அனுப்பினான் சிவபெருமான். இத்தூது அனுப்பும் காட்சியை கச்சியப்பர் சீதரன் அயன் முதல் தேவர் மாத்தொகை மாதவ முனிவரர் மடந்தைமாரோடு காதலின் உமைமணம் காண வந்திடத் தூதரை எங்ஙனம் தூண்டினான் அரோ என்று தூது அனுப்பும் காட்சியை கண்முன் கொண்டு வருகிறார். திருமகள், கலைமகள், இந்திராணி, பந்தபாச கட்டுக்களில் இருந்து நீங்கிய முனி பத்தினிகள் ஆகிய அணங்கினர் யாவரும் தங்கள் கணவரின் கட்டளைப்படி இமயம் வந்தனர். இக்காட்சியையும் செந்திரு நாமகள் சீர்பெரும் சசி பந்தமில் தாபத பண்ணியாய் உளர் அந்தமில் அணங்கினர் யாரும் மால்வரை வந்தனர் அவரவர் மகிழ்னர் ஏவலால் என்று கொஞ்சு தமிழில் அளவலாவுகிறார். மலையரசன் கயிலைக்குச் சென்று முறைப்படி சிவபெருமானை திருமணத்திற்கு எழுந்தருள வேண்டினான். அவனும் எண்ணிலாத கணங்களுடன் இமயம் வந்து சேர்ந்தான். பிரம்மன் படைத்துக் கொடுத்த திருமணத்துக்கு உரிய திருவாபரணங்களை பூண்டு சிவபெருமான் கல்யாண சுந்தரனாக காட்சியளித்தான். இமயத்தில் உலகோர் அனைவரும் கூடியதால் வடபுலம் தாழ்ந்து தென்புலம் உயர்ந்தது. புவியின் சமநிலையில் தடுமாற்றம் ஏற்பட்டது. அதனால் அனைவரும் அஞ்சினர்.
ஈசன் அகத்திய முனிவரை அழைத்தான். அகத்திய முனிவரே, நீர் உடனே இந்த மலையை நீங்கிச் சென்று மருத நிலத்தால் வளம் செழிக்கும் தென்னாடு செல்க, பூமி முன்போல் ஆகும் என்றான் ஈசன். இக்காட்சியையும் ஆனான் முனிகேள், நீ இவ்வச்சலம் நீங்கி தேனார் மருதவள மேய தென்னாடு நன்னி வானார் பொதியமலை மேவுதி, வையமெல்லாம் மேனாள் எனவே நிகராகி விளங்கும் என்றான் என்று மருதவளமேய தென்னாடு குறித்து சிறப்பாகப் பாடுகிறார். கச்சியப்பரின் நாட்டுப்பற்று இங்கு நமக்கு தெளிவாக விளங்குகிறது. தேனார் மருதவளமேய தென்னாடு என்பது தேன்பொழியும் சோலைகளும் வளமான விளைநிலங்களும் நிறைந்து விளங்கும் தென்னாடு என்று போற்றுகிறார். கம்பனும் காவிரி நாடென்ன கழனி நாடு என்று காவிரி பாயும் தென்னாட்டை கோசல நாட்டுக்கு உவமையாக கூறினான். தங்கள் திருமணத்தை காணாமல் நான் எங்ஙனம் அங்கு செல்வேன் என்றார் அகத்தியர். இமயத்தில் நிகழும் எமது திருமணத்தை நீர் பொதிகையில் காணலாகும் என்று கூறிய சிவபெருமான் அகத்தியரை அனுப்பி வைத்தான். அவரும் பொதிகை சென்றார். பூமியும் சமநிலைக்கு மீண்டது. மலையரசனின் இசைவின்படி துர்காதேவி மெய்க்காவல் தோழியாக வந்தாள். இந்திராணி என்னும் சசி தாம்பூலத்தட்டை ஏந்தி வந்தாள். கங்கை முதலான நதியரசிகள் வெண்சாமரம் வீசினர். காளிகள் வெண்கொற்ற கொடைகளை பிடித்து வந்தனர். பாரதி என்னும் கலைமகள் வாழ்த்திசைத்தாள். பார்வதி திருமகளின் கரத்தை பற்றியபடி திருமண மண்டபத்துக்குள் எழுந்தருளினாள். மணமகனின் தோழனாக செல்வக்கோமான் குபேரன் வந்திருந்தான். எங்கள் சங்கரி மட்டும் குறைந்தவளா? செல்வத்தின் அதிதேவதையாகிய திருமகளின் கரத்தை பற்றி வந்தாள். அது மட்டுமா, வாக்குக்கு அரசியே வாழ்த்திசைக்கிறாள் என்ற நயம் தோன்ற அழகாக உரைக்கிறார் கச்சியப்பர். மணமேடைக்கு எழுந்தருளி ஈசனை வணங்கி நின்ற பார்வதியை சிவபெருமான் தான் அமர்ந்திருந்த சிறப்பு இருக்கையில் தன் பக்கத்தில் அமரச் செய்தான். மேனை அருகிலிருந்து உதவ இமவான் சிவபெருமானின் திருவடிகளை புனித நீரால் கழுவி மலர்களால் அர்ச்சித்து பாத பூஜை செய்தான். திருமண வேள்வி முதலியவற்றை பிரம்மதேவரே முன்னின்று நடத்தினார். அன்று பங்குனி உத்திர திருநாள், உரிய சுபமுகூர்த்த வேளை. பாத பூஜை செய்த பிறகு புவனங்கள் அனைத்தையும் பெற்ற கன்னியாகிய பார்வதியின் கையை பாசங்கள் இல்லாத பரஞ்சுடராகிய சிவபெருமான் கரத்துக்குள் வைத்து அவனை தனது மருமகனாக கருதி இவளை தங்களுக்கு உள்ளன்போடு அளித்தேன், ஏற்றருள்வீர் என்று வேத வாக்கியங்களை ஓதி நறுமணம் பொருந்திய நீரை வார்த்து கன்னிகாதானமாக கொடுத்தான் இமவான். கன்னிகாதான முறையில் செய்யும் திருமணத்தை தற்காலத்தில் மகட்கொடை மன்றல் என்று அழகிய தமிழில் கூறுகின்றனர். இத்திருமணக் காட்சியை கச்சியப்பர் பூசனை புரிந்த பின்னர் புவனமது ஈன்றாள் தன் கையை பாசமது அகன்ற தொல்சீர் பரஞ்சுடர் கரத்துள் வைத்து நேசமோடு அளித்தேன் என்னா நெடுமுறை மனுக்கள் கூறி வாசனல் உதகம் உய்த்தான் மருகன் என்று அவனை உன்னி திருமண வைபவத்தை நம் கண்முன்னே காட்சியாய் காட்டுகிறார் கச்சியப்பர். எங்கும் உள்ள பொருட்களும் அவற்றை கொள்வதும் கொடுப்பதும் தானே ஆகிய சங்கரன் உலகத்தையெல்லாம் பெற்ற கன்னியை திருமணத்துக்கு உரிய மங்கள முறையில் மகட்கொடையாக ஏற்றுக்கொண்டான் என்றால் அங்கு அவன் செய்த திருவருளின் மேன்மையை எவரால் அறிந்து உரைக்க இயலும்? எவராலும் இயலாது என்பதே கருத்தாக அமைகிறது. தூய பசும்பாலையும் முக்கனிகளையும் நெய்யையும் தேனையும் வேறு பல பதார்த்தங்களையும் சமர்ப்பித்து தாங்கள் இவற்றை திரு அமுது செய்தருள்வீர் என்றான் மலையரசன். மலையரசனே, இவை யாவும் நன்று, நாம் ஏற்று மகிழ்ந்தோம் என்று திருவாய் மலர்ந்தருளினான் ஈசன். தொடர்ந்து நாம் காண இருப்பது அழிந்தும் அழியாதவனாகிய மன்மதனே ஆகும். வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் என்ற வாசகத்தை தற்காலத்தில் அவ்வப்பொழுது காண்கிறோம், கேட்கிறோம். ஆதி தம்பதியராகிய அம்மையப்பனை வாழ்த்தும் தகுதி எவருக்கு உண்டு? எனவே அனைவரும் உமாமகேஸ்வரனான திருமண தம்பதியரை வணங்கி அவர்களுடைய அருளை பெற்றனர். விருந்து முடிந்து அனைவரும் விடை பெற்றனர். அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்த அந்த வேளையில் ஒருத்தி மட்டும் துன்பத்தில் ஆழ்ந்திருக்கலாமா? ரதியை அழைத்து அவளுக்கும் தன்னழியை பொழிந்தான் ஈசன். ரதியின் கண்ணுக்கு மட்டும் மன்மதன் எப்போதும் உருவத்துடன் விளங்குபவனாகவும் மற்ற அனைவருக்கும் அவன் உருவமற்ற அனங்கனாகவும் தோன்றுவான் என்றும் கூறினான். சிவபெருமான் எரித்த கணவனை மீண்டும் உருவத்துடன் கண்ட ரதி பெரிதும் மகிழ்ந்தாள். காமன் எரிந்து மீண்டும் உயிர்த்த நிகழ்ச்சியை தமிழகத்து கிராம மக்கள் காமன் தீப்பண்டிகை என்று கொண்டாடுகின்றனர்.
காமன் உருவத்தை எரித்துவிட்டு மூன்றாம் நாள் ஒரு குழி தோண்டுவர். அப்போது மன்மதன் உயிர்த்து வருவதாக ஐதீகம். அன்று இரவு இரண்டு அணியினர் காமன் எரிந்தானா எரியவில்லையா என்ற தலைப்பில் கவிதை பட்டிமன்றமே நடத்துவர். ஓர் அணியினர் மன்மதன் எரிந்தான் என்று சான்றுகளுடன் பாடுவார்கள். மற்றோர் அணியினர் அவன் எரியவில்லை என்று பாடி வாதாடுவார்கள். தீர்வு காண முடியாத இந்த நிகழ்ச்சிக்கு நடுவர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள். தற்கால பட்டிமன்ற நிகழ்ச்சிகளுக்கு இதுதான் முன்னோடி நிகழ்ச்சியாகும் என்று கந்தபுராண விரிவுரையை எழுதிய பருத்தியூர் டாக்டர் கே சந்தானராமன் அவர்கள் தம்முடைய உரையில் கூறுகிறார். நாளைய நிகழ்வில் இனிதென மகிழும் இயல்பினர் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் கச்சியப்பர் பங்குனி உத்திர திருநாளில் பார்வதியின் திருமண வைபவத்தையும் அகத்தியர் பொதிகை சென்று பூமியை சமன்படுத்தியதையும் ரதியின் கண்களுக்கு மன்மதன் தெரிவதையும் அழகுபட சித்தரித்ததை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.